ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. இந்த உடம்பை கொண்டுதான் ஜென்மத்தை கடைதேற்ற வேண்டும். ஆக உடம்பை பட்டினி போடத் தேவையில்லை.
பட்டினி கிடக்காதீர்கள். விரதம் என்ற பெயரில் பட்டினி கிடக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியம் இருக்கணும். நல்லா சாப்பிட்டுக்க வேண்டும். சைவ உணவாக 6 மணி நேரம் தூங்க வேண்டும். எந்த ஆன்மீகம் இருந்தாலும் 6 மணி நேரம் தூங்கணும். அவன் யாராவது அதிக நேரம் டிவி பார்க்கக்கூடாது. 6 மணி நேரம் தூங்கிக்கணும். அதிகாலை 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிக்கணும். அது இல்லாததான எந்த வாலிபராக இருந்தால் 1 மைல் ஓடணும். 1 மைல் ஓடி வரணும். அப்படி அந்த கிரவுண்டில் ஓடி ஆடணும், நடக்கணும். தேக பயிற்சி வேண்டும். வெறும் வயிற்று இருந்து தேக பயிற்சி செய்திடணும். ஒரு 10 முறை உட்கார்ந்து எழுந்திரிச்சாலே போதும். உடல் ஆரோக்கியத்தை பற்றிக்கணும் இளைஞர்கள். ஆக இப்படிதான் தன்னையும் காப்பாற்றிக் கொள்ளணும். ஆன்மீகவாதிகள் தன்னை பட்டினி போட்டு கொண்டுடக்கூடாது. சுட்டிடாதே சடத்தை பட்டினி போட்டு தூங்காது பாராதே தேவநேராது. அன்பர் மாதவன் சொன்னார், தூங்க மாட்டார் தூங்க மாட்டார். நான் தூங்காமல் இருந்தால் என்ன ஆகும்? தவ கெட்டு போகும். 6 மணி நேரம் தூங்கிக்கணும். ஆனால் நம்ம அதிக நேரம் தூங்கக்கூடாது. தலைவன் பார்த்துக்கிட்டே இருப்பார். தூங்காமல் இருந்துக்கு தூங்கிக்கின்றார் சிவ லோகமும் தம்முள்ளே, தூங்கிக்கின்றார் சிவ போகமும் தம்முள்ளே, தூங்கிக்கின்றார் சிவ லோகமும் தம்முள்ளே. அது தூங்கி அது ஒரு அமைப்பு. இங்கே அதிக நேரம் தூங்கினால் தூங்கி உடம்பு வீணாக போகும். தூக்கத்தின் ஆசை வையாதே, அது சுகமென காண்பித்து மயக்கம் போதே, ஊக்கத்தோடு நீ இருப்பாயே, தூங்கில் உலகம் சிரிக்க உடம்பிடிப்பார். தூங்கக்கூடாது. தலைவன் சொல்லுவான், அப்போ ஆசானை கேட்பான், நான் தூங்க போகிறேன் இப்போ, ரத்தமெல்லாம் உறைந்து விடும், விடியதற்குள் அவருக்கு நினைவு தான் இருக்குமே தவிர இறந்து விடுவேன், நீ தான் அருள் செய்யு கேட்பான். ஆசானை கேட்காம படுக்கக்கூடாது. அவன் பார்ப்பார், ஆறு அந்த நேரத்தில் போன் வரும், ஏதோ போன் வரும், எந்திரிச்சுக்குவான். அப்போ தான் ரத்தமெல்லாம் உறைஞ்சி போய் சரி ரத்தமெல்லாம் சூடு ஏறி இனி ஒரு 10 நிமிஷம் இருந்தால் அப்படியே நின்று போயிடும், செத்து போவான். தலைவன் பார்த்து ஆடையே நம்மக்கிட்ட கேட்டான் பிள்ளை அருள் செய்கிற உடனே போன் வர மாதிரி செய்வோம். ஏதோ ஒரு பிரச்சனை உருவாக்கி தூக்கத்தை எழுப்பி விட்டுருவாங்க. இல்லைன்னா ரத்தமெல்லாம் உறைஞ்சி போய் அப்படியே கெட்டியாயிடும், எந்திரிக்க மாட்டான். தூக்கத்தின் ஆசை வையாதே, தூக்கத்தின் மேலே ஆசை கூடாது. ஆனால் தூங்கணும், அதுக்கு ஆசான ஆசை இருக்கு. தூக்கத்தின் ஆசை வையாதே சுகமனை காண்பித்து மயக்கமா போது ஊக்கத்தோடு இருப்பாயே தூங்கில் உலகம் சிரிக்க உடம்பு இருப்பான். ராமலிங்க சாமிகள் வாய்ப்பு. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி திருமாக்கையும் ஆக்கும் அருளிய அருள் பெருஞ்சோதினார். தலைவன் திருவருள் இருந்தால் ஊக்கம் இருக்கும், உணர்ச்சி இருக்கும், வெற்றி பெறலாம். திருவருள் துணை கொண்டு வந்தால் எல்லாம் செய்யலாம், தூங்கிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆக ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உடல் ஆரோக்கியம், உடம்பு நல்லா சாப்பிட்டுக்கணும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.